Good morning friends. இன்றைக்கி நம்ம Idly பூவை பற்றி பார்க்கலாமா? இது அழகுக்காக வளர்க்குற செடினாலும் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. இது வந்து தோல் வியாதிகளை சரி பண்ணுது, சளிக்கு நல்லது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சு வர வெள்ளைப்போக்கு பிரச்சனை சரியாகும், கர்ப்பப்பையில் ஏற்படும் புண்களை ஆற்றும், புற்றுநோய் வராமல் தடுக்கும், வயிற்றுப்போக்கு நிறுத்தும். இவ்வளோ பலன்கள் இருக்குங்க இதில். இதை வந்து இந்த இலையை அரைச்சி எண்ணெயில் காய்ச்சி தோலில் பூசி வர தோல் வியாதிகள் சரியாகும், உடல் சோர்வு, காய்ச்சல் போன்றவற்றை சரி பண்ணும். இதை டீ மாதிரி கா காலை மாலை ரெண்டு வேளையும் குடிக்கலாங்க. இந்த இலையை அரைச்சி போட்டோன்னா பொடுகு பிரச்சனை தீரும் தீருங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த இட்லி பூவோட அழகை பார்த்து மயங்காதவங்களே இல்லை. இது நம்ம வளர்க்கணுன்னா ஒரு கு குச்சி Stem cutting வச்சு நம்ம பண்ணிடலாங்க. குச்சி எடுத்துக்கிட்டு அதை ரூட்டிங் ஏஜென்ட்டில் நம்ம நினச்சி அதை நம்ம நட்டு வச்சு கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணோம்னா அது துளிர் வந்துடும். ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.